வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
திருச்செங்கோடு சட்டமன்ற தொகுதி மல்லசமுத்திரம் ஒன்றியம் கருங்கல்பட்டி அக்ரஹாரம் ஊராட்சி பகுதியில் வழியாக செல்லும் திருமணிமுத்தாறு குறுக்கே நபார்டு திட்டத்தின் கீழ் நாலு புள்ளி முப்பத்தி நாலாயிரம் கோடி மதிப்பீட்டில் புதிதாக கட்டப்பட்டு வரும் பாலத்தின் பணிகளை அதிகாரிகளுடன் KMDK பொதுச் செயலாளர் இ ஆர் ஈஸ்வரன் எம்எல்ஏ அவர்கள் நேரில் பார்வையிட்டார். திருச்செங்கோடு நகராட்சி வாளரை கேட் பேருந்து நிறுத்தத்தில் நடைபெற்று வரும் நிழல் கூடம் கட்டுமான பணிகளை KMDK பொதுச் செயலாளரும் எம்எல்ஏவுமான ஈஸ்வரன் அவர்கள் நேரில் பார்வையிட்டார். திருச்செங்கோடு ஒன்றியம் ஆண்டிபாளையம் ஊராட்சி பால் சொசைட்டி அருகில் பழுதடைந்த கிணற்றை சீரமைத்து தருமாறு பொதுமக்கள் கோரிக்கை வைத்ததை அடுத்து KMDK எம்எல்ஏ அவர்கள் நேரில் பார்வையிட்டார். சேலம் தெற்கு மாவட்டம் சங்ககிரி வடக்கு ஒன்றியம் தேவனாகவுண்டனூர் ஊராட்சி கிடையூரில் பாராளுமன்ற உறுப்பினர் உயர்திரு ஏ கே பி சின்ராஜ் அவர்கள் நிதியிலிருந்து உயர்நிலை நீர்த்தேக்க தொட்டி மாவட்ட செயலாளர் கே சரவணன் தலைமையில் பூமி பூஜை நடைபெற்றது. கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி தருமபுரி கிழக்கு மாவட்டம் அரூர் கிழக்கு ஒன்றியத்தில் பெரியப்பட்டி கிளையில் திண்ணைக்கூட்டம் மாவட்ட செயலாளர் கே பி இளங்கோ தலைமையில் நடைபெற்றது. திருச்செங்கோடு மல்லசமுத்திரம் ஒன்றியம் வெங்கடேசபுரியில் நடைபெற்ற கபடி போட்டி நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக KMDK எம்எல்ஏ அவர்கள் வருகை தந்து போட்டியை துவக்கி வைத்தார். உடன் நாமக்கல் மேற்கு மாவட்ட செயலாளர் நதி ராஜவேல் மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். திருச்செங்கோடு மல்லசமுத்திரம் மேல்முகம் சூரியகவுண்டன்பாளையம் ஸ்ரீ மகாமாரியம்மன் திருக்கோயில் மண்டல பூஜையில் KMDK எம்எல்ஏ அவர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தார். சேலம் கிழக்கு மாவட்டம் வாழப்பாடி ஒன்றியம் பரவக்காடு கிளையில் மாநாட்டு திண்ணைக்கூட்டம் மாவட்ட செயலாளர் டி கே எஸ் ரமேஷ் தலைமையில் நடைபெற்றது. ஈரோடு மாவட்டம் பெருந்துறை விஜயமங்கலம் டோல்கேட் மாநாடு திடலில் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் ஆட்சி மன்ற குழு கூட்டம் KMDK பொதுச் செயலாளர் இ ஆர் ஈஸ்வரன் எம்எல்ஏ அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் கொங்கு வேளாள கவுண்டர்கள் பேரவை தலைவர் திருச்சி ஆர் தேவராசன் ஐயா அவர்கள், KMDK அவைத்தலைவர் ஜெகநாதன், நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் மாநில துணை பொதுச் செயலாளர் ஏ கே பி சின்ராஜ் உள்பட்ட கட்சியின் மாநில பொறுப்பாளர்கள், மாவட்ட செயலாளர்கள் ஆட்சி மன்ற கூட்டத்தில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
ஈரோடு மாவட்டம் பெருந்துறை விஜயமங்கலம் டோல்கேட் மாநாடு திடலில் தீரன் படையினருடன் KMDK பொதுச் செயலாளர் E R Eswaran M L A அவர்கள் கொங்கு மண்டல எழுச்சி மாநாடு சம்பந்தமாக ஆலோசனை மேற்கொண்டார்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.